திருப்புகழ் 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 நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழ் உரைக்கும் செயல் தாராய். திருப்புகழ் உரைக்கும் செயல் தாராய், செயல் தாராய்.
அரோஹரா. முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவரையும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் காண்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு திருப்புகழாக கந்தக்கடவுளின் எல்லையில்லா கருணையினாலும் திருவடி பேர் அருளாலும் திருப்புகழ் என்னும் அரிய மருந்தினை பாராயணம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இந்த வாரம் குருநாதர் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் எத்தனை கோடி கோடி விட்டுடல் ஓடியாடி எத்தனை கோடி போனது அளவு ஏதோ என்ற தொடங்கும் இந்த அற்புதமான திருப்புகழை வைத்தீஸ்வரன் கோயில் என்ற திருஸ்தலத்திலிருந்து பாடியுள்ளார். இத்திருப்புகழில் முருகா திருவடி இன்பத்தை தந்து அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகிறார். வாரீர் நாமும் வேண்டுவோம், வணங்குவோம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோஹரா. எத்தனை கோடி கோடி விட்டுடல் ஓடியாடி எத்தனை கோடி போனது அளவேதோ. எப்படி மோக போகம் இப்படி ஆகி ஆகி, இப்படி மோக போகம் இப்படி ஆகி ஆகி, இப்படியாவதேது இனிமேல், இப்படி ஆவதேது இனிமேல். ஓ சித்திடில் சீச்சி சீச்சி புத்திர மாயமாயை யோசித்திடில் சீச்சி சீச்சி குத்திர மாய மாயை சிக்கினில் ஆயுமாயும் அடியேனை சித்தினில் ஆடலோடு முத்தமிழ் வாணர் ஓது சித்திர ஞான பாதம் அருள்வாயே. சித்திர ஞான பாதம் அருள்வாயே. சித்திர ஞான பாதம் அருள்வாயே. நித்தமும் ஓதுவார்கள் சித்தமே வீடதாக நிறுத்தமதாடுமாறு முகவோனே. நிற்கல ரூபர் பாதி பச்சுருவான மூணு நிற்கல ரூபர் பாதி பச்சுருவான மூணு நெட்டிலை சூலபாணி அருள்பால. பைத்தலை நீடுமாயிரத்தலை மீது பீரு பைத்தலை நீடுமாயிரத்தலை மீது பீரு பத்திர பாத நீல மயில் வீரா. பற்றில போக பாலை செய்கழல் தாவு வேலூர் பற்றிய மூவர் தேவர் பெருமாளே. யோசித்திடில் சிச்சி சிச்சி குத்திரமாயமாயை சிக்கினில் ஆயுமாயும் அடியேனை சித்தினில் ஆடலோடு முத்தமிழ் வாணர் ஓது சித்திர ஞான பாதம் அருள்வாயே. சித்திர ஞான பாதம் சித்திர ஞான பாதம் சித்திர ஞான பாதம் அருள்வாயே. சித்திர ஞான பாதம் அருள்வாயே. வெற்றி வடிவேல் வைத்தீஸ்வரன் கோயிலுரை பெருமாளுக்கரஹரோஹர ஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவ. ஜெய் ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.
முருகா சரணம். நாள்தோறும் தேவரீரது அருட்புகழை ஓதித் துதிப்பவர்களின் உள்ளத்தையே தனது இருப்பிடமாகக் கொண்டு அங்கே ஆனந்த திருநடம் புரிகின்ற ஆறுமுகப் பெருமானே! உருவம் இல்லாதவரான சிவபெருமான் கொண்ட அருள் திருமேனியில் பாதியைக் கொண்ட பச்சை நிற திருமேனி உடையவரும் மூன்று நீண்ட இலை தலைகளை உடைய சூலாயுதத்தை திருக்கையில் தரித்துள்ள சிவபெருமான் அருளிய புதல்வரே! பெரிய ஆயிரம் பணாமகுடங்கள் படைத்த ஆதிசேடனையும் கிழிக்கும் வாள் போன்ற கூரிய நகங்களை உடைய நீல மயில் மீது வரும் வீரரே! பசுமையான இளம் பாக்கு மரத்தின் பாளைகள் மீது வயலில் உள்ள கயல் மீன்கள் தாவுகின்ற புள்ளிருக்கு வேளூரை தனது இடமாகக் கொண்டு அமர்ந்த மும்மூர்த்திகளும் தேவர்களும் போற்றும் பெருமையில் மிக்கவரே என்று புகழ்ந்து பாடி, எத்தனையோ கோடிக்கணக்கான உடல்களை விட்டு வேறு உடல்களில் ஓடி புகுந்து ஆடி எத்தனையோ கோடிப் பிறவிகள் கழிந்து போயின. இதற்கு ஓர் அளவு உண்டோ? எண்ணிலடங்கா பிறவிகள் தோறும் இப்பிறவியில் உள்ளது போல் மோக இன்பத்தையும் போக இன்பத்தையும் கலந்து அனுபவிப்பதும் ஆகி இவ்வாறு பிறந்து இறந்து உழல்வதனால் ஆன பயன் என்ன என்று இனிமேல் ஆராய்ந்து பார்த்தால் சீச்சீ வஞ்சகமும் மாயமும் நிறைந்ததும் தோன்றி அழிவதும் ஆகியது இந்த சிக்கலில் அகப்பட்டும் அழிகின்ற அடியேனை அறிவு என்னும் வெளியில் ஆட விடுவதோடு மூன்று தமிழ்த் துறைகளிலும் வல்ல புலவர்கள் பாடிப் பரவுகின்ற அழகிய திருவடியை எனக்கு அருள் புரிவீராக. முருகா, திருவடி இன்பத்தை அருள்வாயே. முருகா சரணம்.